என்பதையும் திருநிலை ஏகாரத்தையும் தொழில் என்பதோடு கூட்டுக. இருக்கா இல்லையா?
ஆ.
தொழில் என்பதோடு என்ன செய்யணும்? ஏகாரத்தை கூட்டுங்க. ஆனபோது என்பதை கூட்டுங்க.
தொழிலே ஆனபோது.
தொழிலே ஆனபோது, தொழிலே ஆனபோது அப்படின்னு சொல்லி தொழிலே ஆனபோது ஞானம்னு பாட்டுல இருக்கு. தொழிலே ஆனபோது சக்தின்னு பொருள் செய்யுங்க. அது அடுத்த வரியில சொல்றாரு. பின் வந்த ஞானம் சக்திக்கு பரியாய பெயராய் நின்றது.
சக்தி.
பின்வந்த ஞானம்னா முன்னாடி ஒரு ஞானம்.
பாட்டுல இருக்குல்ல முன்னாடி ஒரு ஞானம்.
ஆ.
பாட்டுல சொல்றாருன்னு தெரியல.
பரியாய பெயர்னாலே இப்ப ஒரு பொருளுக்கு பல பெயர் இருக்குல்ல, அதுதானே பரியாயம்.
ஆமா, அதான் சிவஞானம் திருவருள் வேறல்ல சொல்றீங்களா இல்லையா? ஞானமும் திருவருளும் வேறல்ல, திருவருளும் சக்தியும் வேறல்ல. அப்படின்னு ஞானம் தான் எது குறிக்கும்? சக்தி தான் குறிக்கும்.
பின்வந்த ஞானம் பாட்டுல பின்வந்த ஞானம்
உண்மைதான் சொன்ன பரியாய பெரிய பின்னத்தை
நீங்க படிக்கும்போது எப்படி யோசிப்பீங்கிறதுக்கு தான் அதையும் சொல்றது. புரியுதா? முன் வந்த ஞானம் எது அப்படின்னு கேட்டா உடனே இந்த பாட்டை விட்டுட்டு வேற எங்கேயோ போய் சிவஞானம், திருஞானம், அந்த ஞானம், இந்த ஞானம். இப்பதான் சொன்ன போன பாட்டுல என்னது, பாட்டுல எங்க நிக்கிறோமோ அங்க நிக்கணும். பொருள் செய்யும் போத அந்த இந்த இடத்துல நின்று சுத்தி பார்த்தீங்கன்னா விட தெரிஞ்சிடும். நீங்க இங்க இருந்துட்டு அந்த பக்கம் போயிட்டீங்கன்னா விட தெரியாது. எங்கேயுமே பாட்டுல நிக்கணும். உன்னை இதை படிக்கும்போது பொருள் தெரியும்னு என்ன செய்யணும்? பாட்டை பார்க்கணும், உரையை பார்க்கணும், இதோ இலக்கணத்தை பார்க்கணும். பாட்டு, உரை, இலக்கணம், இந்த மூணையும் சுத்தி தான் பொருளை தேடணும். நீங்க உங்க அறிவு வச்சுக்கிட்டு என்னென்ன தெரியுமோ அதெல்லாம் இங்க யோசிக்க கூடாது. அவ்வளவெல்லாம் உங்க அறிவுக்கு வேலை வைக்கல அவரு. புரியுதா இல்லையா? இந்த இடத்துல நின்று தொலைவனீங்கன்னா கிடைச்சிடும். நீங்க அப்படியே இது வரைக்கும் படிச்ச மொத்த சித்தாந்தத்தை எடுத்து பார்த்துட்டு சிவபிரகாசம் என்ன சொல்றது, சிவஞானம் போதை, அந்த அளவெல்லாம் வேண்டாம், அவ்வளவு கஷ்டமெல்லாம் வேண்டாம். இந்த பாட்டுல இந்த வரியில நீங்க நின்று தொலைவனீங்கன்னா விட கிடைச்சிடும். புரியுதா இல்லையா? அது 4 தடவை படிச்சு புரிஞ்சுன்னா உங்களுக்கு ஒரு நம்பிக்கை வந்துடும். ஓ, நமக்கும் உரை புரியுதியா, படிச்சா நமக்கும் உரை புரியுதுங்கும் போது என்ன ஆகும்? நமக்கு மேல படிக்கிற ஒரு விருப்பம் வரும். புத்தகத்தை நம்ம வீட்டுல எடுத்து பிரிச்சு படிக்கும் போது திடீர்னு ஒரு வரி புரிஞ்சிருச்சுன்னா ஒரு சந்தோஷம் இருக்கும். ஆஹா, அதே பரவாயில்லையே, இந்த பாதி வரி நமக்கு புரிஞ்சிருச்சே அப்படின்னா என்ன தோணும்? அடுத்தது படிக்கலாம்னு தோணும். இது புரியலன்னு வச்சுங்க, ஐயா ஒண்ணுமே புரியலையா, மூடி வச்சுட்டு போயிடும். புரியுதா இல்லையா? அப்ப முதல்ல என்ன செய்யணும்? அந்த உரை ஒண்ணுமே கிடையாது. நீங்க இதை படிக்கிற முறை, இந்த பாட்டு, அந்த எழுத்தை என்ன செய்யணும்? பாட்டை பார்க்கணும். கீழே யாரோட உரை இருக்கு? சுப்பிரமணிய தேசிகர் உரை இருக்கு. அந்த வரிக்கு சுப்பிரமணிய தேசிகர் என்ன எழுதி இருக்கிறாரு அப்படின்னு அதை பார்க்கணும். அடுத்து எதை பார்க்கணும்? இலக்கணத்தை பார்க்கணும். இலக்கணம், பாட்டு, சுப்பிரமணிய தேசிகரது உரை, மூணையும் இப்படி பார்த்தீங்கன்னா பொருள் அதுக்குள்ளதான் கிடக்கும். வேற எங்கேயும் நீங்க போக வேண்டாம்.
அதான் தெரிய மாட்டேங்குதா? தெரியாதனாலதான் சொல்றோம், தெரிஞ்சுங்கன்னு தான் சொல்றோம். வேற என்ன? ஒக்கின் என்பதற்கு இவ்விரண்டும் என எழுவாய் வருவித்து உரைக்க. ஒக்கின் என்பதற்கு, ஒக்கின் என்பதற்கு இவ்விரண்டும் என
முதல் அதாவது
ஞானம்
ஞானமும் கிரியையும் என்கின்ற எழுவாய் வருவிக்க. ஒக்கின்னா எது ஒக்கின்னு சந்தேகம் வருமா இல்லையா? அது என்னது? இவ்விரண்டும். எவ்விரண்டும்?
ஞானம்
ஞானமும் கிரியை. ஏற்கனவே அதானே சொல்லிட்டு இருந்தாரு. ஞானம் தனியா நின்னா சிவம்னு பேரு, கிரியை தனியா நின்னா சக்தின்னு பேரு. ரெண்டும் ஒக்கின். எது ஒக்கின்? ஞானமும் கிரியும் ஒக்கின் என்று எழுவாய் வருவித்து உரைக்க. வருவித்து உரைக்க. பேரீசன்,
மகேசன் பொருட்டு
பேர் ஈசன், பேர் மகா பேர் பெரிய ஆளியா அப்படின்னு சொல்ற மாதிரியா? பெரிய ஈசன். அது அப்படியே வடமொழி சொன்னீங்கன்னா மகேஸ்வரன், ஈஸ்வரன் மகேஸ்வரன்.
வேரி
பேரீசன் என்பது மகேஸ்வரன் என நின்றது. மகேஸ்வரன் அவர் யாரு? நாலாவது தத்துவத்தில் இருக்கிறாரா இல்லையா? மகேஸ்வரன் அவர். பேரீசன் என்பது மகேசன் என்னும் பொருட்டு.
மகேசன்
ஆதாரம் அதிகரணம் என பொருள்பொற்கிழவு என்பது மேல் உரைத்தான் கடைபிடிக்க. ஆதாரனாலும் அதிகரணனாலும் ஒண்ணுதான்.
அதிகரணம்னாலும் ஒண்ணுதான்.
மேல சொல்லி இருக்கிறோம். மேல சொல்லி இருக்கிறோம்னா முன்னாடியே பல இடத்துல சொல்லியிருக்கிறோம்.
முன்னாடி
இன்னொன்னு அடுத்தது வர பாட்டுல சொல்ல போறோம். அடுத்து வர பாட்டுல அதான் சொல்ல போறோம். மேல் உரைத்தோம்னா ரெண்டு நமக்கு புரியுற மாதிரி சொன்னா ஏற்கனவே பல இடத்துல சொல்லியிருக்கேன் உரையில. பாட்டுல அடுத்த பாட்டுல சொல்ல போறேன். முன்னம் உரைத்தான் பாரு, முன்னம் உரைப்பான், பின்னாடி சொல்ல போறேன்னு அர்த்தம். முன்னம் உரைப்பான்னா பின்னாடி சொல்ல போறேன்னு அர்த்தம். உரைப்போம், முன்னம் உரைப்போம்னு என்ன அர்த்தம்? பின்னாடி சொல்ல போறோம் அப்படின்னு பொருள். சரி, அது கடைபிடிக்க, அதை வச்சு தெரிஞ்சுக்க. ஏன்னா இங்க என்னது அதிகரணத்தன் பாருங்க, நாலாவது வரியில இருக்கா இல்லையா?
பேர்
பேர் அதிகாரத்தோடு அதிகரணத்தன் ஆமே.
அதிகரணத்தனாமே
அப்போ அதிகரணத்தன் என்பதும் ஆதாரம் என்பதும் ஒண்ணுதான். அதை ஆதாரமா, தத்துவங்களை ஆதாரமாக கொண்டு இந்த தத்துவங்கள் இருக்கிற பெருமான் அவனுக்கு தான் அந்த பேரு. நாத தத்துவத்துல இருந்தா சிவன்னு பேரு, சக்தி தத்துவத்துல இருந்தா சக்தின்னு பேரு, மகேஸ்வரன் சுத்தது. இப்ப தத்துவத்துக்கு பேரு சதாசிவம். தத்துவத்தில் இருக்கிற பெருமானுக்கு சதாசிவன். சதாசிவன் சொன்னா பெருமான், சதாசிவம்னு சொன்னா தத்துவம். புரியுதா இல்லைங்களா? அதுதான் தத்துவத்துக்கும் பெருமானுக்கும் வேறுபாடு. அற்றே இவ்லய போக அதிகாரங்களுக்கு ஏதுவாய் நின்ற அதிகரணங்கள் யாவை?
லயம் போகம் அதிகாரம் என்ற அந்த நின்ற அதிகாரங்களுக்கு என்னது அதிகரணங்கள் யாவை? பெருமான் லயமா நிற்கிறான், போகமா நிற்கிறான், அடுத்தது அதிகாரமா நிற்கிறான், மூணா நிற்கிறான். மூணா நின்னா அவனுக்கு ஆதாரமா இருக்கிற இடம் எது? கேள்வி. அவன் அஞ்சா நிக்கிறானா இல்லையா? அஞ்சா நிக்கிறான். நிற்கும் போது எங்கேயா நிற்பான்? ஒரே இடத்துல நிற்பானா? வேற வேற இடத்துல நிற்பானா? அவன் நிக்கிறதுக்கு ஒரு இடம் வேணுமா இல்லையா? அது என்னது? ஆதாரம். அவனுக்கான ஆதாரம் என்ன? ஆதாரம் என்ன? போன வரியில் சொன்னாரா இல்லையா? என்ன சொன்னாரு போன வரி? இந்த பேராக்கு முந்தின பேரா? ஆதாரம் அதிகரணம் பொருள் பொருள் கிளவி. அது என்ன கிளவி?
அந்த ரெண்டும் ஒண்ணுதான். அதான் நாலாவது ஞான பேர் அதிகரணத்தோடு அதிகரணத்தான் நாமே.
அதிகார நாளும் ஆதார நாளும் ஒண்ணுதான் அப்படின்னு சொல்லிட்டு இப்ப அடுத்து என்ன செய்யறாரு?
அதிகாரம்
இந்த பெருமானுக்கு ஆதாரம் என்ன?
அதிகரணங்கள் தான் ஆதாரம்.
அதிகரணங்கள் யாவைன்னு கேட்டா அதிகரணம்னா அது என்ன அதிகாரம்? முதல் அதிகரணம், ரெண்டாவது அதிகரணம், அந்த அதிகரணம் கிடையாது இங்க.
ஆதாரம்.
அவனுக்கு ஆதாரம் என்ன? சிவமா நிற்கும் போது அவனுக்கு ஆதாரம் என்ன? சத்தியா நிற்கும் போது ஆதாரம் என்ன? சதாசிவனா நிற்கும் போது ஆதாரம் என்னன்னு என்ன கேட்கிறாரு? அவனுக்கு அந்த தொழில் செய்யறதுக்கு இடம் எது? எந்த இடத்துல நின்று தொழில் செய்வான், தொழில் செய்வான் என்கின்ற ஐயத்துக்கு விடையா அடுத்த பாட்டு சொல்றாரு.
86.
வித்தையோடு ஈசன்.